2 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பற்றி யாராவது இந்த என்ன மாதிரியே ட்ரெஸ் பண்ணி ஆக்ட் பண்ணி இந்த வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க, கிண்டல் பண்ணி நெகட்டிவாக தான் போடுவாங்க. அது நெகட்டிவோ பாசிட்டிவோ கிண்டல் பண்ணியோ எப்படி வேணாலும் எப்படி இருந்தாலும். அதே மாதிரி சினிமாவில் அந்த சீன்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் வச்சாங்கன்னா அதெல்லாம் எடுத்து வந்து காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்கள நான் இமிட்டேட் பண்ணி விளையாடிட்டு இருப்பேன் இங்க. என்னுடைய சன்னியாசிகளுக்கு, என்னுடைய குழந்தைங்களுக்கு அதை இமிட்டேட் பண்ணி காமிச்சிட்டு இருப்பேன். உண்மையில சொல்லணுங்க, உங்க உலகம் வேற, எங்க உலகம் வேறங்கய்யா. பல பேர் இந்த வீடியோ போடுறவங்க நினைச்சுப்பாங்க, அதை பார்த்து நான் எனக்கு வலிக்கும், நான் ஹர்ட் ஆவேன். ஹர்ட் ஆகிறதுன்ற பேச்சே கிடையாது. ஒண்ணு, அதை கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். அதை உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு விளையாடிட்டு நடிச்சிட்டு என்னுடைய வாழ்க்கை முறை இதுதான். ஒரு என்ன நடக்குது அப்படிங்கிறத வேணா ஸ்பான்டேனியஸா பண்ணி வீடியோஸ் போடுறேன்.